andhagan வந்து இவருக்கு வேற ஒரு ஒரு மறுபடியும் அவருக்கு ஒரு ஒரு மறுபடியும் ஸ்டாருக்கான ஒரு ஒரு மறுபடியும் திரும்பி பார்க்க வைப்பார்.
ஒரு மறுபடியும் ஸ்டாரா ஒரு ரீஎன்ட்ரி.
ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நடிப்பில் அவரை பற்றி நம்ம ஒன்றும் தப்பாக சொல்ல முடியாது, டான்ஸில் தப்பாக சொல்ல முடியாது, ஆக்ஷன் சீனில் தப்பாக சொல்ல முடியாது.
ஆமா. ம், கண்டிப்பா.
அந்த ஸ்க்ரீன் பிளே கரெக்டாக அமைஞ்சு, அந்த கதையை கரெக்டாக அமைஞ்சு, சாங்கெல்லாம் கரெக்டாக அமைஞ்சதுன்னா அவருக்கு வந்து தூக்கிட்டு போயிடும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு ஜோடி படத்தில் எனக்கு காதல் அந்த அமெரிக்காவுடைய அந்த இந்த நீர்வீழ்ச்சி இருக்கு இல்லையா, ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு நாயகர், அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துலேயே போய் எடுத்தாங்க அந்த ஃபோட்டோ, அந்த படம் எடுத்திருந்தாங்க.
நயகரா. ஆ.
அதில் நேராக அந்த நல்ல க்ளோஸ்அப்பாக காட்டும்போது இவருக்கு அந்த ஒரு கண்ணமெல்லாம் செவந்திருக்கும். அதாவது ஒரு நிறைய நடுக்கம் இது இருக்கும் இல்லையா, அந்த குளிர் அதிகமாக, அந்த குளிரில் கூட அப்படியே தாங்கிட்டு அப்படியே நடிச்சிருப்பார்.
ஆமா. ம்.
அந்த இதை அந்த சீனில் இருந்தது.
அவ்வளோ அழகா அந்த டைம்ல இருந்திருந்தார் ஆக்சுவலி.
பார்த்தேன் ரசித்தேன்லேருந்து பார்த்தேன் பார்த்தேன் ரசித்தேன் அந்த படமும் ஒரு பிரேக் கொடுத்தது, ஒரு வித்தியாசமாக இருந்து வேற ஒரு லெவலில் இருந்துச்சு.
ம். பார்த்தேன்.
அவர் வில்லேஜ் படங்களும் ஃபஸ்ட்டு படமெல்லாம் வில்லேஜ் தான் பண்ணார். வில்லேஜ் படங்களும் நல்லா அவருக்கு ஒரு இது பண்ணுது. அதுக்கப்புறம் சிட்டிக்கான சப்ஜெக்ட்டும் இவருக்கு நல்லா கொடுத்தார். ஏன்னா சிட்டிக்கான ஒரு சிட்டியில் பிறந்த பையங்கிறனால சிட்டிக்கான அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே உங்களோட அந்த ஸ்டைலு எல்லாமே நல்லா பண்ணியிருப்பார். அவருக்கான ஒரு மார்க்கெட் இருந்தது. இடையில ஒரு தோய்வு, அப்புறம் கல்யாணம் சரியாக அமையாமல் அதெல்லாம் ஒரு இதாகும்போது உங்களுக்கு ஒரு சின்ன சரிவு வந்து லைஃப்பில் வருது. அதை தாண்டி இப்போ வந்தாகணும் அவர்.